வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருப்பதி லட்டு பிரச்சனை வந்து இப்போ ரொம்ப வந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கோம் எல்லாருமே. ஏன்னா வந்து திருப்பதி லட்டுங்கிறது எவ்வளோ ஃபேமஸ்ஸு என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது என்னன்னு நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம். அப்போ அப்போ எல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு முன்னாடிலாம் வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து திருப்பதி போகிறப்பெல்லாம் இது மாதிரிலாம் காலையில் போயிட்டு ஒரு நாளே தரிசனம்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வர மாதிரிலாம் வர முடியாது. ஒரு திருப்பதி போயிட்டு வரதுனா ஒரு பெரிய பயணமாக போவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் அதுக்கு. ட்ரெயினில் போயிட்டு சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அப்படி தான் போய் நடந்து போய் பார்த்துட்டு வருவாங்க. அப்படி தான் திருப்பதி போவாங்க. திருப்பதி போகிறதே ஒரு பெரிய விஷயமா அப்போ இப்போலாம் நம்ம ஈஸியாக போயிடுறோம். அது ஒரு பெரிய வேண்டுதல் பண்ணிவிட்டு போயிட்டு வரதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். போயிட்டு வரப்போ அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, தயிர் சாதம், புளி சாதம், வடை இப்படிலாம் தான் பிரசாதமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க எடுத்துட்டு அது திரும்பி ஊருக்கு வரத்துக்குள்ளே சமயத்தில் கெட்டு போயிடும். ஏன்னா ஒரே நாளில் வந்துட மாட்டாங்க, ஒரு ரெண்டு நாள் ஆகும் போயிட்டு வரத்துக்கு. அதனால் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க தேவஸ்தானம் என்ன பண்ணாங்க, சரி லட்டு கொடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இது எப்பன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் செகண்டு செவன்டீன் ஃபிஃப்டீன் ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சாவது வருஷம், கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து லட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ முந்நூறு வருஷமாக மேலமா மேலே முந்நூறு வருஷத்துக்கு மேலமா மேலேயே ஃபுல்லாக லட்டு பிரசாதம் அவ்வளோ வருஷமாக கொடுத்துட்டே வராங்க. ஸோ எவ்வளோ ட்ரெடிஷ்னல் எவ்வளோ உங்களுக்கு தெரியும். அதுவும் அந்த லட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கோயிலையும் பிரசாதம் நம்ம பயபக்தியோட வாங்குவோம். இருந்தாலும் ஒரு ஸ்பெஷல் திருப்பதி லட்டுனாவே திருப்பதி போயிட்டு இருந்தாவே லட்டு கொண்டு வந்தீங்களா அப்படி எல்லாருமே, அதாவது மற்ற ஊருக்கு போயிட்டு இருந்து கொடுக்குறோமா இல்லையோ, அது மாதிரி திருப்பதி போயிட்டு வந்தோம்னா உங்களுக்கு வந்து லட்டு வாங்கிட்டு வந்து இருக்கவங்களுக்குலாம் கொடுக்கணும். யாராவது போனால் கூட எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களாம் கொடுக்கணும். கொஞ்சம் நிறையாவே லட்டுலாம் வாங்கிட்டு வருவாங்க எல்லாருக்கும் கொடுக்குறது. இல்லை ஒரு லட்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு தெய்வீகமாக பார்ப்பாங்க எல்லாருமே த லட்டு. திருப்பதி லட்டு வந்து அவ்வளோ தெய்வீகமாக ஒரு அது வாங்குறதே ஒரு மரியாதையோடு அவ்வளோ பயபக்தியோடு வாங்கி அவ்வளோ சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு திருப்பதி லட்டுக்கு அவ்வளோ ஃபேமஸ்ஸு, அவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னல், அவ்வளோ இதுன்னு சொல்லுங்க வச்சுங்க. இது வந்து திருப்பதி கோயிலுக்கு உங்களுக்கு தெரியும், உலகம் ஃபுல்லாக வந்து பக்தர்கள் போவாங்க. ரெலிஜன் கிடையாது, கேஸ்ட் கிடையாது, அந்த உலகம் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக வந்து திருப்பதிக்கு வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, போகிறாங்க. திருப்பதி லட்டு அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு லட்சம் லட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய கூட்டம் ஜாஸ்தி ஆக ஆக ஒரு நாளைக்கு வந்து மூணு லட்சத்துக்கு மேலே ப்ரிப்பேர் பண்ணி டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து மூணு லட்சத்துக்கு மேலே லட்டு ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து இதுக்கு வந்து ஒரு ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் டேக் வாங்கினாங்க, புவிசார் குறியீடு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டதுக்கப்புறம் என்ன, அந்த லட்டு திருப்பதி லட்டு வந்து அவங்க தான் தேவஸ்தானம் தான் வந்து பண்ணி ரெடி பண்ணி அவங்க சேல் பண்ணலாம், வேற யாரும் பண்ணக்கூடாது. அது மாதிரி புவிசார் குறியீடு வாங்கிட்டாங்க. அந்த அளவு வந்து ஒரு ஃபேமஸாக வந்து போயிட்டு இருந்தது. இதை வந்து முதல்ல வந்து இதுக்கு முன்னாடி இப்போ வந்து தெலுங்கு தேசம் கட்சி வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்லேருந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அவருக்கு அப்புறம் இவர் வந்துட்டார். இவர் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, திருப்பதி தேவஸ்தானம் வந்து ஒரு இண்டிபெண்ட் ட்ரஸ்ட், கவர்மெண்ட் தான் வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் வந்து கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட் வருதோ அவங்க தான் வந்து அவங்களுக்கு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் எல்லாரையும் அவங்க தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே அவன் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பார்க்குற மாதிரி அதையும் பார்த்து லட்டெல்லாம் தரம் எப்படி இருக்குது என்னன்னு கேட்குறப்ப அவங்க அப்போ இருந்தவங்க சொல்கிறாங்க, அந்த சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்கிறாங்க, இல்லை லட்டோட தரம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி அதை வந்து டெஸ்ட்டு பண்ணலாம் சொல்லி பண்ணுறாங்க. அதில் மெயின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெய்யை யூஸ் பண்ணி தான் வந்து அந்த லட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதனால வந்து சரி தரம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. ஜூலை மாதம் செக் டெஸ்ட் பண்ணுறாங்க. குஜராத்துக்கு அமிச்சு லேபுக்கு அமிச்சு அந்த நெய்யோட தரத்தை, அதாவது இவங்க வந்து நெய் வாங்குறது எப்படின்னா டெண்டர் விட்டு அதில் வந்து எவ்வளோன்னு சொல்லி எல்லாரும் விலையை கோட் பண்ணி அது மூலியமாக டெண்டர் விட்டு தான் வந்து நெய் வந்து வாங்குவாங்க, எந்த கம்பெனி வருதோ அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி டெண்டர் விட்டு அவங்ககிட்ட இருந்து நெய் வாங்குவாங்க. வாங்குறப்ப ஒரு பத்து லாரி பத்து லாரி போல் அப்படி நெய் வாங்கிடுவாங்க மொத்தமாக. ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு லட்சம் லட்டுன்னா எவ்வளோ பார்த்து தேவை, அவ்வளோ வாங்கிடுவாங்க. வாங்கி அந்த நெய்யை வாங்கி தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கிற சமயத்தில் இவங்க ஒரு ஆறு லாரி வந்து ஆறு டேங்கர், இந்த டேங்கர் லாரியில் ஆறு டேங்கர் வந்து யூஸ் பண்ணிட்டு பாய் நாலு டேங்கர் அளவு இது இருந்திருக்குது, எது நெய் இருந்திருக்குது. அதை வந்து சரி டெஸ்ட் பண்ணலாம் சொல்லி டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. பண்ணிட்டு இருக்கப்ப என்ன ஆச்சுன்னா அதில் வந்து நிறைய வந்து மிருக கொழுப்புலாம் இருக்குது. அதாவது பசு நெய் யூஸ் பண்ணுறப்ப அதோட கொழுப்பை தவிர ஃபிஷ்ஷு ஆயில்லாம் இருக்குது, அப்புறம் வந்து பீஃபோட கொழுப்பு இருக்குது, பன்றி கொழுப்பு இருக்குது, பாம் ஆயில் இருக்குது, இப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதெல்லாம் இருக்கலாம் அப்படி சொல்லி அவங்களுக்கு ரிப்போர்ட்டில் வந்திருக்குது. அதை வந்து இப்போ செப்டம்பர் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து மாதிரி இது தெய்வ பிரசாதத்தில் வந்து இது மாதிரி வந்து ஒரு புனிதமான இதை வந்து புனிதமே பாழாயிடுச்சு, அதில் வந்து முதல்ல கவர்மெண்ட் வந்து இது மாதிரிலாம் வந்து கலப்படம் பண்ணி லட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோன்னா எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு லட்டு பிரசாதம் எத்தனை வருஷமா, முந்நூறு வருஷங்களுக்கு மேலே லட்டு வாங்கி எல்லாம் சாப்பிட்டோம், அவ்வளோ பிரசாதத்தை அவ்வளோ தெய்வீக தன்மையாக எல்லாம் நினச்சது, ஒரு புனிதமாக நினச்சி எல்லாம் பண்ணுது. இப்படி இதெல்லாம் கலந்து தான் நம்ம சாப்பிட்டோம் எல்லாருக்கும் ரொம்ப ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. சில பேர் ஈஸியாக விட்டுருவோம், சில பேர் வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருப்பாங்க. அவங்களாம் ஐயோ இப்படியான்னு சொல்லி ரொம்ப எல்லாரும் இனிமேல் எப்படி போனால் வந்து லட்டு வாங்கினா இப்படிதானா அப்படிதானா சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, அதாவது ஒரு பதினஞ்சு வருஷமா வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனத்திட்ட தான் நெய் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க தான் சப்ளை பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. போன இவங்க போன டூ தௌசண்ட் அந்த பீரியட்ல நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் அவங்க போகிறப்ப என்ன ஆச்சுன்னா, இவங்க வந்து டெண்டர் பார்க்கப்ப அவங்க கலந்துக்கலையாம். அதாவது பெங்களூரை சேர்ந்த அந்த நிறுவனம் வந்து கலந்துக்கல டெண்டருக்கு, ஆக்ஷனில். எதுக்குன்னா அவங்க பால் ரேட்டு நெய் ரேட்லாம் ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க கோட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி அவங்க கலந்துக்கல. ஸோ வேற ஒரு கம்பெனிக்கு தான் டெண்டர் கொடுத்துருக்குறாங்க, அவங்க தான் சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதனால அதனால தான் இப்படி கலந்துருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கம்பெனி, ஆனால் நெய் சப்ளை பண்ண கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அப்படிலாம் கலப்படம் கிடையாது, நாங்கள் நெய்யெல்லாம் நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு தான் வந்து சரியில்லைன்னா அனுப்ப மாட்டோம், டெஸ்ட் பண்ணி கோயிலுக்கு அனுப்புறது நாங்கள் கரெக்டாக தான் டெஸ்ட் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது யார் மேலே ஃபால்ட்டு என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ டெஸ்ட் பண்ணி ரிசல்ட்டை வச்சு ஒன்று சொல்கிறாங்க, என்னன்னு பார்க்கலாம். அதாவது இதை வந்து டெஸ்ட்டு அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து எஸ் வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்களாம். அந்த எஸ் வேல்யூ அந்த கொழுப்பு எவ்வளோ இருக்குது என்னன்னு மதிப்பு தான் எஸ் வேல்யூன்னு சொல்லி பண்ணுவாங்களாம். இதில் வந்து ஒன் டூ அஞ்சு சாம்பிள் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த அஞ்சு சாம்பிள் வந்து ஒன்றில் வந்து eighty six point eight two, one nought six point eight nine two, twenty two point four three, one seventeen point four two, one nineteen point seven two, இது மாதிரி அஞ்சு டைப் வந்திருக்குது. இப்படி வந்தால் என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு அவங்க குறிப்பிட்ட எஸ் வேல்யூக்கும் எதுவுமே மேட்ச் ஆகலை. ஒன்று கூட இருக்குது, இல்லைன்னா கம்மியாக இருக்குது, இது மாதிரி தான் இருக்குது. ஸோ இது மாதிரி கூட இருக்குது, அந்த எவ்வளோ எஸ் வேல்யூ இருக்கணுமோ அதை விட அதிகமாக இருந்தாலோ கம்மியாக இருந்தாலோ இந்த பசு இவங்க குளி குறிப்பிட்ட அந்த கொழுப்பை தவிர வேற ஏதோ வந்து கலந்துருக்குன்னு அர்த்தமாகுதுன்ற அப்படின்றாங்க. வேற கொழுப்புனா அந்த பசு நெய் வர பசு மாட்டு நெய் தான் நம்ம வாங்குவோம், யூஸ் பண்ணுவோம். அது அந்த கொழுப்பை தவிர வேற ஏதோ கலந்துருக்குன்னு அர்த்தம். இது வந்து இது வந்து மாட்டு கொழுப்பாக இருக்கலாம், அதாவது பீஃப் அதுவாக இருக்கலாம், இல்லை வந்து பன்றி கொழுப்பாக இருக்கலாம், மீன் எண்ணெய், இது மாதிரிலாம் எது வேணா இருக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து என்ன பண்ணுவாங்க, இல்லைன்னா பசு மாட்டை தவிர வேற மாடு பஃபல்லோ இல்லை கோட்டு அந்த நெய் வாங்கி யூஸ் பண்ணாலும் இது மாதிரி வரலாமா. இல்லைன்னா தீவனம் போடுவாங்க பார்த்தீங்களா மாடுக்கெல்லாம், அது வந்து உங்களுக்கு கம்மியாக போட்டாலோ இல்லை அதிகமாக போட்டாலோ இது மாதிரி எஸ் வேல்யூ வந்து இது மாதிரி டிஃப்ரெ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டும். அவங்க கொடுக்குற அளவு வந்து எவ்வளோ எஸ் வேல்யூ இருக்கணுமோ அந்த அளவு காட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அப்போ கூட மாற்றி காட்டுறதுக்கு வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பலவிதமான டெஸ்ட்டு பண்ணி தான் வந்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும், ஒரே டெஸ்ட் மூலியமாக கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அப்போ நிஜமாக தான் கலந்துருக்குதா, இல்லை இது மாதிரி வந்து சரியாக வந்து டெஸ்ட்டு வந்து இது மாதிரி கூட, அதாவது இந்த வேல்யூ வந்து இது மாதிரி சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஜாஸ்தி தீவனம் போட்டு இல்லை கம்மி தீவனமோ, இது மாதிரி மாடு வந்து இது மாடு இல்லாமல் பஃபலோ இதுலேருந்து எடுத்த நெய்யாக இருந்தனால காட்டிருக்குமோ அப்படின்னு கூட ஒரு டவுட்டு, ரொம்ப குழப்பமாகவும் இருக்குது, கரெக்டாக தெரியல தெளிவாக. இதுதான் மேட்ரு. இவங்க ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அவங்க ஆட்சியில் வந்து இது மாதிரி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, புனிதமே கெட்டு போச்சு, இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு யார் உங்க இவர் சந்திரபாபு நாயுடு வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் இது மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்கன்னா, இது மாதிரி வந்து அவங்க வந்து இது பல கோடி மக்களோட நம்பிக்கை, இந்துக்கள் பல கோடி மக்கள் வந்து தெய்வீகத்து மேல நம்பிக்கையை வந்து பாழ்படுத்திட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து கடவுள் கடவுளை வச்சு இவங்க அரசியல் பண்ண பாக்குறாங்க, இது மாதிரி ஒரு கோயில் விஷயத்த நான் கண்டிப்பா நம்ம தப்பே பண்ண மாட்டோம், அதை வச்சு இவங்க பண்ற தப்பு பலவிதமான இதெல்லாம் வந்து தெரியக்கூடாதுங்கிறதுக்கு அதை டைவர்ட் பண்றதுக்காக இது மாதிரி பழி போடுறாங்கன்னு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் சொல்றாரு. அதுல இருக்க ஒரு மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்றாரு, இது மாதிரி வந்து நானும் என் குடும்பமும் வந்து சத்தியம் பண்றோம் கோயில்ல வந்து, நாங்க இது மாதிரி பண்ணவே இல்லை தப்புன்னு, அவரும் அவங்க குடும்பமும் வந்து சத்தியம் பண்ணுவாங்களா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இது மாதிரி போயிட்டு இருக்கு. இதுல இவங்க சிஸ்டர் ஒருத்தவங்க காங்கிரஸ், அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களோட சிஸ்டர் வந்து காங்கிரஸ்ல இருக்கிறாங்க. அவங்க தனி கட்சியில் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்ப ஜூலை மாசம் ரிசல்ட் வந்தது இப்பதான் சொல்லியிருக்கிறாரு. இவங்க இவங்களுடைய ஆட்சியில் இருக்கிற குழப்பத்தை வந்து ஏதோ பிரச்சனையை வந்து திசை திருப்பத்துக்காக பண்றாங்க. அப்படின்னா இது கண்டிப்பா வந்து ஏதோ கமிஷன் ஒண்ணு அமைக்கணும், கமிட்டி அமைச்சு பண்ணணும், இல்ல சிபிஐ விசாரணை பண்ணணும். அப்படி அது கரெக்டு தான். சிபிஐ விசாரணை ஒரு கமிட்டி அமைச்சு என்ன ஏதுன்னு உண்மையை கொண்டு வரணும். உண்மையிலேயே கலந்துதானும் தெரியும், இல்லைன்னா வந்து இல்லைன்னாலும் இல்லைன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இது மாதிரி போயிட்டு இருக்கு. இவங்க வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, அதோட வந்து மக்களுடைய உணர்வுகளுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புனிதமா இது மாதிரி கலந்து எல்லாம் வந்ததுனால கோயில் வந்து இன்னைக்கு வந்து காலையில வந்து ஒரு ஹோமம் பண்ணிட்டு அது ப பரிகாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங்கே நாலு மணிக்கு வந்து பொதுமக்களும் கலந்துக்கிறாங்க. நிறைய எல்லாருமே கலந்துக்கிட்டு காலையிலேருந்து ஒரு நாலு மணி நேரம் வந்து பூஜை பண்ணி அந்த தண்ணியெலாம் இருக்கும்ல, அந்த ஹோலி வாட்டர்லாம் எடுத்து ஃபுல்லாக தெளிச்சுட்டு எல்லாம் சரியாயிடுச்சு, இனிமேல் யாரும் பயப்பட வேணாம்னு சொல்லிட்டு இவங்க பழையபடி வந்து எங்கே வாங்கினாங்களோ நெய் பெங்களூர்லேருந்து ஒரு கம்பெனிலேருந்து வாங்கலாம், அங்கேயே வந்து திருப்பி பதினஞ்சு நாளாக வந்து அந்த இதில் தான் வந்து நெய் ஆர்டர் பண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ பழையபடி உங்களுக்கு வந்து எல்லாம் கரெக்டாக கொடுக்கும், யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இதாங்க பிரச்சனை. இதில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன புரியலைன்னா நிஜமா பொய்யா என்ன, இல்லை அரசியல்னு சொல்கிறாங்க அது மாதிரி தான் இருக்கான்னு சொல்லி ஒன்றும் புரியல. எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கோயில், உலகம் ஃபுல்லாக இருந்து பக்தர்கள்லாம் வருவாங்க போவாங்க. அந்த லட்டு பிரசாதம் அவ்வளோ ஒரு தெய்வீகமாக புனிதமானது. எல்லாரும் நம்பி வாங்கிட்டு அவ்வளோ இதாக பார்ப்பாங்க. அந்த லட்டுங்கிறத ஒரு சாதாரண லட்டுன்னு பார்க்க கூடாது, அந்த பிரசாதம் சொல்லி துளி கிடைச்சாலும் எங்களுக்கு கிடைச்சாலும் போதுங்கிற மாதிரி அவ்வளோ தூரம் ஒரு பக்தியோட வாங்குவாங்க எல்லாம். அதில் இப்படி இப்போ கலப்படம் நடந்துச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க, இல்லைன்றாங்க. எது உண்மை பொய்ன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அவங்க என்னன்னு கண்டுபிடிச்சி இனிமையாச்சும் தவறுலாம் நடக்காமல் இருந்தால் பக்தர்கள்லாம் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. இது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.